Hi, welcome to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து Adenium Plant நான் வாங்கியிருக்கேன், ஸ்வாலோ. இதுக்கு தான் மண்கலவை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா மாட்டுச்சாணம் எரு ஒரு பங்கு, மணல் ஒரு பங்கு, செம்மண் ஒரு பங்கு, தோட்ட மண் ஒரு பங்கு எடுத்திருக்கேன். மணல் வந்து இந்த மாதிரி சிறு சிறு கற்களாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, சலிக்காத மணலாக. மணல் கிடைக்கலனா எம் சாண்ட்லேயும் பவுடராக இல்லாமல் நார்மலாக இருக்கிறது எடுத்துக்கோங்க. பாட் சைஸ் பார்த்திங்கன்னா 8 இன்ச்சு 10 இன்ச்சு இது கரெக்டாக இருக்கும். இது கூட வந்து சாஃப் இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் சேருங்க, இல்லாட்டி வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி சேருங்க. அப்போ தான் வேர் புழுவெல்லாம் தாக்காமல் இருக்கும், எந்த ஃபங்கஸும் அட்டாக் ஆகாமல் இருக்கும். அடீனியத்துக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக ஃபங்கஸ் அட்டாக் வந்துடும். தண்ணி வந்து குறைவாக தான் கொடுக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா வேர் பகுதி வந்து ஒரு கால் பகுதி அளவுக்கு மண்ணில் இருக்கிற மாதிரி வச்சு வைங்க. ஃபுல்லாக வந்து மண் போட்டு மூடக்கூடாது, அழுகிடும். லைட்டாக வேர் வந்து உள்ளே இருந்தால் போதும், ஈஸியாக அது வேர் பிடிச்சி வந்துடும். இது வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு வாரத்துக்கு நிழலான இடத்துல வச்சிடணும். லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு வச்சிடுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா டைரக்ட் சன்லைட்டில் வைக்கலாம். இது வந்து சன்லைட்டில் தான் இருக்கணும். பாலைவன ரோஜான்னு சொல்லக்கூடியது இல்லையா, அது வெயிலில் தான் இருக்கணும். வெயிலில் தான் நல்லா வளரும். தண்ணி வந்து ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது நல்லா அதிகமான தண்ணியை கொடுங்க. தண்ணி ஊற்றின உடனே கீழே வந்து உடனே ட்ரைன் ஆகிடணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் மண் கலவை கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நான் 2 டைம் கொடுக்குறேன் பாருங்கள் எப்படி வெளியே வருதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Happy gardening.